பிரியமானவர்களே, Amen வலையொலி வழங்கும் ஆளுமைகள் அறிவோம் பகுதியில் நாம் அறிந்து கொள்ள எத்தனைக்கும் ஆளுமை இந்தியாவின் முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் ஆவார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் நாள் இயற்கை எய்திய இவருக்கு இந்த ஆளுமைகள் அறிவோம் நிகழ்வின் ஊடாக Amen வலையொலி தனது செம்மாந்த வீர வணக்கத்தை தெரிவிக்கின்றது. இந்திய பொருளாதாரத்தை உலக அரங்கிற்கு எடுத்துச் சென்ற டாக்டர் மன்மோகன் சிங் இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை இந்தியாவின் பதிமூன்றாவது பிரதமராக பணியாற்றியவர். பஞ்சாப் மாநிலத்தில் கா என்ற கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் திகதி குர்முக் சிங் மற்றும் அம்ரித் கவுர் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். தற்போது இந்த பகுதி பாகிஸ்தானின் வசம் உள்ளது. தனது சிறு வயதில் தாயை இழந்த இவர் தந்தை வழி பெற்றோர்களால் வளர்க்கப்பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் இந்திய பிரிவினைக்கு பிறகு இவரது குடும்பம் இந்தியாவிற்கு குடிபெயர்ந்தது. இளமை பருவத்திலேயே மன்மோகன் சிங் கல்வியில் சிறந்து விளங்கினார். சண்டிகரில் உள்ள பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பொருளாதாரத்தில் முதல் வகுப்பில் பட்டம் பெற்றார். இதைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் டிஃபில் பட்டம் பெற்றார். இவர் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர். மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் இந்திய பிரதமராக பதவியேற்றார். சீக்கிய சமயத்தைச் சேர்ந்த இவர் இந்து சமயத்தை சாராத முதல் இந்திய பிரதமர் ஆனார். அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக பஞ்சாப் பல்கலைக்கழகம் மற்றும் டெல்லி ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் ஆகியவற்றில் பேராசிரியராக பணியாற்றினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரை தலைமை பொருளாதார ஆலோசகர் உள்பட பல முக்கிய பதவிகளை வகித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வரை இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநராக இருந்தார். அப்போது இந்திய பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துதல் மற்றும் நிதி ஒழுங்குமுறையில் கவனம் செலுத்தினார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை திட்ட கமிஷனின் துணைத் தலைவராகவும் பணியாற்றினார். இந்தியாவின் நீண்டகால பொருளாதார உத்திகளை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு ஆற்றினார். இந்த ஆளுமையின் பணி அனுபவங்களை பின்னோக்கி பார்க்கின்ற பொழுது இந்தியாவின் சண்டிகரில் அமைந்திருக்கின்ற பஞ்சாப் பல்கலைக்கழகத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் ஐம்பத்தி ஒன்பது வரை மூத்த விரிவுரையாளராகவும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை வாசிப்பாளராகவும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து வரை பேராசிரியராகவும் பணியாற்றியுள்ளார். தில்லி பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரை அனைத்துலக வர்த்தகம் குறித்த துறையில் பேராசிரியராகவும், ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் கௌரவ பேராசிரியராகவும் பணியாற்றியிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளில் பொருளாதார ஆலோசகர், வெளிநாட்டு வர்த்தக அமைச்சகம் ஆகியவற்றிலே பணியாற்றியிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரை இந்திய அரசின் முதன்மை பொருளியல் ஆய்வுரைஞராகவும் பணியாற்றியிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் புதுடெல்லியில் கௌரவ பேராசிரியராக பணியாற்றியிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை இந்திய ரிசர்வ் வங்கியின் இயக்குநராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை இந்திய தொழில் மேம்பாட்டு வங்கியின் இயக்குநராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை இந்திய அரசின் நிதி அமைச்சக பொருளாதார அலுவல் பிரிவின் செயலராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வரை இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை இந்திய திட்டப்பணி ஆணையத்தின் துணைத் தலைவராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரை பொருளாதார விவகாரங்களில் இந்திய பிரதமரின் ஆலோசகராகவும் பணியாற்றியிருக்கின்றார். ஜூன் மாதம் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு முதல் மே மாதம் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரை பிரதமர் நரசிம்மராவ் அமைச்சரவையில் இந்திய நிதியமைச்சராகவும் பணியாற்றியிருக்கின்றார். எதிர்க்கட்சித் தலைவர், இந்திய நாடாளுமன்ற மேலவை, காங்கிரஸ் ஆட்சியில் இந்திய பிரதமர் என பல்வேறு பணிகளை தன்னுடைய வாழ்வின் அனுபவமாக கொண்டிருக்கின்ற மிகச்சிறந்த ஆளுமைதான் டாக்டர் மன்மோகன் சிங் ஆவார். இவர் இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, சந்திரசேகர், நரசிம்மராவ் போன்ற பிரதம மந்திரிகளின் அமைச்சரவையில் பல ஆலோசனை வழங்கும் திட்டக்குழு தலைவராகவும் செயல்பட்டவராவார்.
இவர் இந்திய பொருளாதாரத்தின் சிற்பி என்று பாராட்டப்படுகின்றார். டாக்டர் மன்மோகன் சிங் காலத்தில் எடுக்கப்பட்ட இந்திய பொருளாதார சீர்திருத்த நடவடிக்கைகள் உலகின் வேகமாக வளரும் பொருளாதாரங்களில் ஒன்றாக இந்தியாவை மாற்றுவதற்கு வழிவகுத்தது. மென்மையான மற்றும் அமைதியான அரசியல்வாதியாக பார்க்கப்பட்டவர் டாக்டர் மன்மோகன் சிங். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் இவர் நிதியமைச்சராக பதவியேற்ற போது இந்தியா கடுமையான நிலுவைத் தொகை நெருக்கடியில் சிக்கித் தவித்தது. அந்நிய செலவாணி கையிருப்பு அபாயகரமான அளவுக்கு குறைந்தது. இரண்டு வார இறக்குமதிகளை ஈடுகட்டுவதற்கு கூட போதுமானதாக இல்லை அன்றைய சூழல். இத்தகைய சூழலில் நாட்டிற்கு தைரியமான சீர்திருத்தங்கள் தேவைப்பட்டன. அப்போது பொறுப்பேற்ற நரசிம்மராவ் தலைமையிலான அரசில் மன்மோகன் சிங் இந்தியாவின் பொருளாதாரத்திற்கு புதிய வடிவத்தை கொடுத்தார். இந்திய பொருளாதாரம் அரசால் கட்டுப்படுத்தப்பட்ட அணுகுமுறையில் இருந்து மாறுபட்டு சந்தை சார்ந்த தாராளமயமாக்கப்பட்ட கட்டமைப்பிற்கு சென்றது. பிரதமர் நரசிம்மராவின் ஆதரவோடு தொடர்ச்சியாக அற்புதமான பொருளாதார சீர்திருத்தங்களை முன்னெடுத்தார். அந்நிய நேரடி முதலீட்டுக்கு வாயில்களை திறந்தது, பொருளாதாரத்தை வலுப்படுத்தியது. பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தவும் இந்தியாவின் பொருளாதார திறனை மேம்படுத்தவும் உதவியது. ஜிடிபி வளர்ச்சி விகிதம் ஆண்டுதோறும் சுமார் மூன்றிலிருந்து நான்கு சதவீதம் என நலிந்து கொண்டிருந்த நிலையில் மன்மோகன் சிங் நிதியமைச்சராக இருந்த காலம் இந்திய பொருளாதாரம் அதுவரை கண்டிராத வளர்ச்சியை அடைந்த காலம். அவரது தலைமையின் கீழ்தான் இந்தியா மிக உயர்ந்த வளர்ச்சி விகிதத்தை சராசரியாக ஏழு புள்ளி ஏழு சதவிகிதம் அடைந்து கிட்டத்தட்ட இரண்டு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாறியது. இது இந்தியாவை ஒரு பொருளாதார சக்தியாக மாற்ற உதவியது. இது மில்லியன் மக்களின் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்த உதவியது. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் மன்மோகன் சிங் பிரதமரானார். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கத்திற்கு தலைமையேற்று அரசியல் கட்சிகளின் கடுமையான எதிர்ப்பை எதிர்கொண்டு இந்தியா அமெரிக்கா சிவில் அணுசக்தி ஒப்பந்தத்தை முன்னெடுத்துச் செல்ல முடிவு செய்தார். இந்த ஒப்பந்தம் சிவில் அணுசக்தி திட்டத்தில் அமெரிக்காவும் இந்தியாவும் ஒத்துழைப்பதை உறுதி செய்தது. மன்மோகன் சிங் மற்றும் அப்போதைய அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் டபிள்யூ புஷ் ஆகியோர் ஜூலை பதினெட்டு இரண்டாயிரத்தி ஐந்து அன்று அணுசக்தி ஒப்பந்தம் குறித்த கூட்டு அறிவிப்பை வெளியிட்டனர். அது அக்டோபர் இரண்டாயிரத்தி எட்டில் நடைமுறைக்கு வந்தது. இது இந்தியாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக அமைந்தது. இந்த ஒப்பந்தம் இந்தியாவை அணுசக்தி நாடுகளில் ஒன்றாக மாற்றியது மட்டுமல்லாமல் அரசின் மக்கள் நலத் திட்டங்களுக்கான தொழில்நுட்ப உதவியை அமெரிக்காவில் இருந்து பெறுவதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தியது.
இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் இந்தியாவில் நிலவிய பொருளாதார மந்த நிலையில் அவர் நாட்டை வழிநடத்திய விதம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் பலன் கொடுத்தது. யூபிஏ கூட்டணி அரசு மீண்டும் அமைந்தது. மன்மோகன் சிங் இரண்டாவது முறையாக பிரதமரானார். மக்களவைத் தேர்தலில் மன்மோகன் சிங் தலைமையிலான காங்கிரஸ் இருநூற்று ஆறு இடங்களை வென்றது. இரண்டாயிரத்தி நாலில் பெற்ற எண்ணிக்கையை விட அறுபத்தி ஓரு இடங்கள் அதிகரித்தது. இரண்டாவது ஐந்தாண்டு ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டம் பெரும் வரவேற்பை பெற்றது. நூறு நாள் வேலை திட்டம் என்று அறியப்படும் இந்த திட்டம் உலகின் மிகப்பெரிய வேலைவாய்ப்பு உத்தரவாத திட்டமாகவும் அமைந்தது. இந்தியாவின் பொருளாதார கட்டுமானத்தை உறுதிப்படுத்தியவர் மன்மோகன் சிங். தாராளவாத கொள்கைகள் முதல் அணுசக்தி ஒப்பந்தம் வரை பல்வேறு நடவடிக்கைகள் மூலம் இந்தியாவின் வலிமையை மேலும் மேலும் அதிகரிக்கச் செய்திருக்கிறார். அதன் மூலம் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு அடித்தளமிட்டவர் மன்மோகன் சிங் என்பதில் சந்தேகமில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து உடல்நிலை அடிக்கடி சரியில்லாமல் போனது. கடைசியாக ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த தனது மகளின் புத்தக வெளியீட்டு விழாவில்தான் மன்மோகன் சிங் இறுதியாக கலந்து கொண்டார். மன்மோகன் சிங் இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கத்தின் பிரதமராக இருந்தார். பதிமூன்றாவது பிரதமராக பதவி வகித்த அவர் தொடர்ந்து இரண்டு முறை பிரதமராக பணியாற்றியவர் என்ற பெருமையையும் சீக்கிய சமூகத்தைச் சேர்ந்த இந்தியாவின் முதல் பிரதமர் என்ற பெருமையையும் பெற்றவர். ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் மாநிலங்களவை உறுப்பினர் பதவியிலிருந்து ஓய்வு பெற்றார். இருதய அறுவை சிகிச்சை செய்த பிறகு ஓய்வு காலத்தில் இருந்தார். அவரது தொண்ணூத்தி இரண்டாவது வயதில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரவு எட்டு ஆறு மணிக்கு உடல்நல குறைவு காரணமாக தில்லியில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். தீவிர சிகிச்சைக்கு பிறகு இரவு ஒன்பது பதினைந்து மணிக்கு உயிர் நீத்ததாக எய்ம்ஸ் மருத்துவமனை அறிக்கை வெளியிட்டது. பல்வேறு திறமைகளை தன்னகத்தே கொண்டிருந்த அந்த அத்துணை திறமைகளையும் நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்திய அற்புதமான ஓர் ஆளுமைதான் டாக்டர் மன்மோகன் சிங் ஆவார். இத்தகைய பெருமைமிகு இந்தியாவின் முன்னாள் பிரதமரை குறித்து இந்நாளின் பிரதமர் மோடி அவர்கள் கூறுகின்ற பொழுது, இந்தியா மிகுந்த மதிப்புக்குரிய தலைவர்களுள் ஒருவரை இழந்துவிட்டது. எளிமையான பின்புலத்திலிருந்து வந்தவர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் என அவருக்கு புகழாரம் சூட்டியுள்ளார். காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் சந்தேகத்திற்கிடமின்றி டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களை அன்புக்குரிய தலைவராக வரலாறு நினைவு கூறும் என்று கூறுகின்றார். இத்தகைய பெருமை மிகுந்த ஆளுமையை அறிந்து கொள்வதோடு அவருடைய வழி பின்பற்றி இக்காலைய இளைய தலைமுறையினர் இந்நாட்டிற்காக தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும் தங்களுடைய திறமைகளை வளர்த்தெடுத்து இந்த நாட்டிற்கு அதை பயன்படுத்தவும் உறுதியேற்பதுதான் அன்னாருக்கு நாம் கொடுக்கின்ற அற்புதமான வீர வணக்கமாக அமையும். நன்றி.